இராமானுஜர் மடத்தில் உறியடி திருவிழா. எதிர்க்கட்சித் தலைவர் ஆர். சிவா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எஸ். கோபால் பங்கேற்பு. உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட செயின்ட் தெரேசா வீதியில் அமைந்துள்ள அரங்க ராமானுஜர் பஜனை கோவிலில் கிருஷ்ணர் ஜெயந்தி விழாவின் ஒரு நிகழ்ச்சியாக உரியடி நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஆர். சிவா எம்எல்ஏ அவர்களும் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான எஸ். கோபால் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு உரியடி திருவிழாவை தொடங்கி வைத்தனர். தொகுதி செயலாளர் சக்திவேல், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், மாநில அணிகளின் துணை அமைப்பாளர்கள் சேட்டு, அர்ஜுன், யோகேஷ், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் நெல்சன், ராமு, கிளை செயலாளர்கள் கிரி, செந்தில், அந்தோணி, மாணவரணி தமிழ்ச்செல்வன், விக்னேஷ், இளைஞரணி முருகா சூர்யா, நிர்வாகிகள் சொல்தா ரவி, ராஜா, சங்கர், லாரன்ஸ், நாகராஜ், கஜேந்திரன், ஐயப்பன், சம்பத், ஸ்ரீதர், ராஜேந்திரன், மகேஷ், விஜய் சூர்யா, கார்த்தி, முகமது ஷா மற்றும் ஆலய நிர்வாகிகளும் அப்பகுதி பொதுமக்களும் உடன் இருந்தனர்.